மருமகள் சீரியல் இன்னைக்கு எபிசோடில் சேது போஸ் ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்க ஒய்ஃபுக்கு வந்து மஞ்சக்கயிறு போட்டு விடுறாங்க. அதுக்கப்புறம் தாலி கோக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு அஞ்சு பேராக கோக்குறாங்க. ஒரு அஞ்சு பேர் தமிழுக்கு கோக்குறாங்க, ஒரு அஞ்சு பேர் மலருக்கு கோக்குறாங்க. அப்போ மலருக்கு வந்து ஃபஸ்ட்டு கோத்து முடிச்சிடுறாங்க. சரி ஃபஸ்ட்டு மலருக்கு போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே போஸும் போட்டு விடுறாரு, குங்குமம்லாம் வச்சு விடுறாரு. மலர் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. தமிழுக்கு கோக்குறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிருது. அப்போ சேதுவோட அப்பா சொல்கிறாங்க, என் மருமகளுக்கு இன்னும் கோத்து முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு இதோ முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சேது வந்து போட வராரு. அப்போ கரெக்டாக அந்த ஏட்டு வந்துடுறாரு. ஒரு உண்மையை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க எல்லாருமே. அப்போ செல்லப்பாண்டி சொல்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, குடிச்சிட்டு வளர்றான், நீ போடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் இந்த உண்மையை சொல்லிட்டு தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சேதுவோட அப்பாவும் சரி என்னதான் உண்மை சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக ஒரு பொண்ணு ஸ்டேஷனுக்கு கால் பண்ணிச்சுல, அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் தமிழ் வந்து ரொம்ப ஷாக்காகி நிற்கிறாங்க. தமிழோட அம்மாவும் ஷாக்காகி நிற்கிறாங்க. என்ன பண்ணனே தெரியாமல் அவர் சொல்லிடுறாரு, செல்லப்பாண்டி பொண்ணு தான் அப்படி பண்ணா, உங்கள் மருமக தமிழ் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக்காகி நிற்கிறாங்க. அப்போ செல்லப்பாண்டி சொல்கிறாங்க, இல்லை இவன் எனக்கு ப்ரொமோஷனுக்காக அவங்ககிட்ட கேட்க சொல்லியிருந்தான், நான் முடியாதுன்னு சொன்னதுனால தான் என் பொண்ணை இப்படி பழி வாங்குறான், என் பொண்ணு அப்படி பண்ணலை அப்படிங்கிற மாதிரி செல்லப்பாண்டி சொல்கிறாரு. உடனே சேது வந்து அருவாவை தூக்கிட்டு நிற்கிறாரு. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.